டோலி நேற்றே காஞ்சி போன முடக்கத்தான் கீரையை கடிச்சிக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி புளிச்சக்கீரை ரோட்டில் வந்துச்சு, வாங்கி போட்டோன்னே அப்படியே சந்தோஷமாயிட்டான். அது மேலே உட்காந்து அப்படியே கடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கான். இவன் ரொம்ப பச்சை இலை இதெல்லாம் சாப்பிட விரும்புகிறான். இன்னொன்று, டோலி நமக்கு டேம் பண்ணாமே வந்த பறவை. குக்கி மட்டும்தான் டேம் பண்ணி நம்ம வாங்கின பறவை. குக்கி எப்பயும் போல் எதுவும் தேவையில்லைன்ட்டு என் மேலே வந்து உட்காந்துருக்கா. சரி சரி சரி, நீ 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 சொரி சொரி சரிம்மா, நீ சொரிஞ்சுக்கம்மா, நான் ஒன்றும் சொல்லலை. குசி அதோட தண்டுகளையெல்லாம் நல்லா கடிச்சு கடிச்சு விட்டுறான். இதை உடைக்கிறான். கடிச்சு அதோட சாறை மட்டும் குடிப்பான் போல இருக்கு. குக்கி நீ போய் சாப்பிட்லாம்ல? ஆ, கோவப்படாமல் போய் சாப்பிடுவா பாப்பா. பாரு அவன் எப்படி சாப்பிட்றான். டோலி, டேய் என்னடா கீழே ஆஞ்சிக்கிட்டு இருக்கியா நீ? எனக்கு பாஞ்சு கொடுத்துருவியா? ம், இந்த ஒரு கட்டு 20 ரூபா. நல்ல பெரிய கட்டு, 2 கிலோ இருக்கும். குமுட்டிக்கீரை, புளிச்சக்கீரை இதெல்லாம் மழை காலங்களில் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். மாடியில் இடம் இருந்ததுன்னா இல்லது ஒரு க்ரோ பேக் தயார் பண்ணியாவது இந்த தண்டுகளை நம்ம நட்டு வச்சு பார்ப்போம், கண்டிப்பாக தழைஞ்சிரும்.
ரொம்ப குஷியாக விளையாடிட்டு தான் இருக்கான். டோலி, மறக்காமல் வீட்டு சமையல் திண்டுக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.